மக்கள் உணர்வை புண்படுத்தும் வகையில் ஐயப்ப சுவாமி குறித்து பாடல் பாடிய கானா பாடகி இசைவாணி மீது நடவடிக்கை எடுக்க கோரி இந்து மக்கள் கட்சி சார்பில் சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. இந்து மக்கள் கட்சியின் மாநில மகளிர் அணி தலைவி சுசிலாதேவி தலைமையில் அளிக்கப்பட்ட அப்புகார் மனுவில், இந்தியாவில் பல கோடி மக்களின் உணர்வுகளோடு கலந்துவிட்ட சபரிமலை ஸ்ரீ ஐயப்ப சுவாமி குறித்தும் மக்கள் உணர்வை புண்படுத்தும் வகையில் ஒரு பாடல் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. அந்த பாடல் இயக்குனர் பாரஞ்சித் அவர்களின் நீலம் கலாச்சார மையம் நடத்திய நிகழ்ச்சியில் கானா பாடகி இசைவாணி பாடியுள்ளார் என்றும், கடவுள் நம்பிக்கை உள்ளவர்கள் மனங்களை புண்படுத்தும் வகையில் மட்டுமல்லாமல் சமூக நல்லிணக்கம் மற்றும் பொது அமைதிக்கு குந்தகம் ஏற்படுத்தும் வகையில் பாடல் வரிகள் பயன்படுத்தப்பட்டுள்ளது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே ஐயப்ப சுவாமி கோவிலுக்கு பெண்கள் செல்வது குறித்து வழக்கு நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளதால் இந்த விவகாரத்தையும் உயரதிகாரிகள் தலையிட்டு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அதில் கூறப்பட்டுள்ளது.
இசைவாணி ட்ரெண்டுக்காக பண்ணுறது ஒன்றும் இல்லை, எங்களோட மதத்தை இழிவுபடுத்துறதுக்காக பண்ணுறாங்க. இந்து மதம்னா அவ்வளோ கேவலமான மதமா? நாங்கள் வந்து யாரையும் கேட்கக்கூடாது, யார் மனசையும் புண்படுத்தக்கூடாதுன்னு தான் நினைக்கிறோம். நாங்கள் வந்து கல் தோண்டா மண் தோண்டா காலத்தை முன் தோன்றிய மூத்த தமிழ் குடிமக்களாக தான் இருக்கிறோம் இன்றைக்கும். நாங்கள் வந்து எல்லா மதத்தையும் க அல்லாவை பார்த்தாலும் கோயிலோ கல்லை நினச்சாலும் கடவுளாக தான் கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம். ஒரு சர்ச்சுக்கு போனாலும் கடவுளாக தான் நினச்சி கும்பிட்றோம். அப்படி இருக்கும்போது எங்கள் மதத்தை பார்த்தா மட்டும் எப்படி இருக்குது இசைவாணி அவர்களுக்கு? அது மட்டும் இல்லாமல் மார்கழி மாதம் பிறந்துட்டாலே ஆண்டாளை பற்றி தவறாக பேசுகிறதும், சிவனை பற்றி தவறாக பேசுகிறதும், முருகரை பற்றி தப்பாக பேசுகிறதும், நாங்கள் இந்துக்கள்னா என்னை எடுப்பார் கைப்பிள்ளையா?
முருகரை பற்றி முருகரை பற்றி பேசுகிறது முருகரை பற்றி பேசுகிறதும் யாரும் கேட்கறதுக்கு ஆள் இல்லாத மாதிரி இந்து மதத்தில் இருக்கிறவங்க தான் கேவலப்படுத்தி பேசுகிறாங்க.
நாதி இல்லாமல் இருக்கோமா? இந்து மதத்தில் இருக்கிறவங்கள மட்டும் கேவலப்படுத்தணும்னு ஏதாவது இருக்கா?